நெல்லை மாவட்டம் கருங்குளம் டாஸ்மாக் மதுபான கடை அருகே பெயிண்டர் அடையாளம் தெரியாத நபர்களால் சரமாரி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் கீழசேவல் நயினார்குளம் பகுதியைச் சேர்ந்த பெயிண்டர் தொழிலாளி மணிகண்டன் வழக்கமாக பணிகளை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் ஊர் திரும்பும் வழியில் மேல கருங்குளம் பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடையில் மது வாங்கிக் கொண்டு இருசக்கர வாகனத்தை எடுக்க வந்தபோது அங்கு மறைந்திருந்த அடையாளம் தெரியாத நபர்கள் அவரை அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்க முயன்றபோது அவர் தப்பி ஓடியுள்ளார். அப்போது மணிகண்டனை ஓட ஓட விரட்டி அந்த கும்பல் சரமாரியாக அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி சென்றது. இதில் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே மணிகண்டன் உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கொலை சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியிலும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.